எங்கள் அன்பு எஸ்பிபி அவர்கள் மீது மாறாத பாசம் கொண்ட ஒரு பாடகர், அவர் வழி தொடர்ந்து வந்தவர், அவர் அளவுக்கு அந்த பன்முக திறமைகளை வளர்த்து கொண்டவர், முப்பத்தி ஐயாயிரம் பாடல்களுக்கு மேல் பாடிய பெருமைக்குரியவர், நடிகர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், தொலைக்காட்சி நிகழ்ச்சி தொகுப்பாளர், குரல் பங்களிப்பு கலைஞர், ஏராளமான சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படங்களில் அவருக்காக தெலுங்கு திரை உலகில் குரல் கொடுத்தவர். ஒரு சில படங்களில் கமலஹாசன் உலக நாயகனுக்கும் குரல் கொடுத்த பெருமைக்குரியவர். யாரென்று நாம் சொல்லும் முன்பே புரிந்து கொண்டிருப்பீர்கள். மனோ இந்த மேடையிலே எங்க ஊர் பாட்டுக்காரன் என்ற திரைப்படத்தில் எண்பத்தி ஏழில் வெளிவந்த பாடல், கங்கை அமரன் இயற்ற இசைஞானி இளையராஜாவின் இசையில் மாயா மாளவ கவுளை ராகத்தை அடிப்படையாக வைத்து உருவான பாடல் இப்போது மனோவோடு இணைகின்றார். இன்றைய தலைமுறையில் எத்தனையோ இளம் பாடகர் பாடகிகளை குரல் பயிற்சி மூலம் சிறந்த முறையில் பண்படுத்தி அறிமுகப்படுத்திய பெருமைக்குரிய நிர்மலா.
அதாவது எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் சுசீலா அம்மா. சுசீலம்மா சரஸ்வதி, தென்னிந்திய சரஸ்வதி. அவங்களுக்கு நிறைய பாடல்கள் சொல்லிக் கொடுக்க சக்கரவர்த்தி சாருடைய அசிஸ்டண்ட்டாக எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சாங்ஸ் அம்மாவுக்கு நான் சொல்லி கொடுத்துருப்பேன் அசிஸ்டண்ட்டாக. அதுக்கப்புறம் அவங்க அது பாவயுக்தமாக அந்த பாட்டு அந்த சோல் ஜாயின் பண்ணி அவங்க பாடும்போது என்ன அழகு வருதுன்றது ஒரு டிகிரி மாதிரி கற்றுக்கிட்டவன் நான். ஸோ இந்த இந்த தாய்மார்கள் இவங்களுக்கு ஒரு சிறு சேவை பக்கத்தில் நிற்கிறதுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் கிடைச்சா கூட நம்ம புண்ணியம் புண்ணியவான்கள் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for giving opportunity.
Susheela அம்மா சார்பில் உங்களுக்கு மரியாதை செலுத்த சொல்லி எங்களுக்கு கட்டளை. நாங்கள் it's my pleasure to honour you sir. Thank you so much.
Balu அவர்களை இழந்த போது நான் முகநூலில் ஒரு வரி எழுதினேன். உடன் பிறந்த சகோதரர்களோடு பாசத்தை பகிர்ந்து கொள்வதற்கு நேரம் கிடைக்காது, ஆனால் நண்பர்களாக அமைந்தவர்கள் கூட உடன் பிறந்த சகோதரர்களை விட அதிகம் பாசம் கொள்வார்கள் என்று. என் வாழ்க்கையில் ஒரே ஒருவர், அது என் பாலு அவர்கள்தான். நன்றி சரண். அடுத்து ஒரு ஓவிய பரிசு எங்கள் இசை பேரரசிக்கு. அது மட்டுமல்ல, ஒரு இசை பேர் பரிசும் கூட வழங்கப்பட போகிறது. இந்த சின்னஞ்சிறு தம்பி பதினோரு வயது, தன்னுடைய ஓவிய திறமையால் எங்கள் இசை பேரரசியை ஓவியமாக வரைந்திருக்கின்றார். அந்த ஓவியத்தை இசை பேரரசியின் அன்பு கரங்களில் கொடுப்பது மட்டுமல்ல, தான் பாடவும் கூடியவர் என்பதை நிரூபிக்கும் வகையில் ஒரு இசை பாடலையும் பரிசாய் வழங்குகின்றார். இந்த மேடையில் நாம் அழைக்கின்றோம் தக்ஷ் கிருஷ்ணா. தன்னுடைய ஓவியத்தோடு இந்த மேடைக்கு வருகின்றார். அவர் வரைந்த ஓவியம், அந்த ஓவியம்.